டிபேட்ஸ்லயும் என்னால் கலந்துக்க முடியல. ஒரு பேச்சு திறமை இருக்கு. நான் அப்படி இருந்தும் நேஷ்னலி ஒரு லோக்கலி வந்து எங்கேயுமே வந்து கட்சி சப்போர்ட் பண்ணிட்டு பிரதமர் சப்போர்ட் பண்ணிட்டு என்னால் வந்து அதில் ஈடுபட முடியல. ஸோ I think இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ இப்போ முழு மனசோட கட்சி சார்பாக எங்கெல்லாம் குரல் கொடுக்கணும், எந்தெந்த இடத்துக்கு போகணும், அது எல்லாமே கட்சி சார்பாக நான் இனிமேல் இறங்க போறேன்.
உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதற்கான அழுத்தங்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டதா மேடம்?
என்னங்க
அழுத்தங்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டதா? உறுப்பினர்
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதான் சொன்னேன், ஒரு பேரம் பேசிட்டு இது கொடுத்தாதான் அதுதான் அப்படி என்னைக்குமே கிடையாது. கட்சி நம்பி பிரதமர் நம்பி நம்ம இங்க வந்திருக்கோம். ஸோ பாஜக மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்சி நம்ம வந்து அது கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம பாத்தீங்கன்னா பாரத தேசம் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கும் உரையாற்றும் போது எவ்வளோ விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நாடு முன்னேறணும், இன்னைக்கு நாளைக்கு நம்ம நாடு எப்படி இருக்க போகுதுங்கிறது முக்கியம் கிடையாது. 2047ல நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு ஒரு பிக்கெஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மட்டும் இல்லாம the most powerful கண்ட்ரியாக இருக்கணும், அதுக்கான மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும், அதுக்கான பேச்சு இன்னைக்கு நம்ம பிரதமர் பேசினதை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ நம்ம நாடு முன்னேற்றம் அது மட்டும் தானே. நான் முன்னேறி என்ன பண்ண போறேன்? நம்ம நாடு முன்னேறினாதான் நம்ம பசங்க அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் முன்னேற முடியும். ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ இருக்கு.
26 சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கும் விதமாவே ராஜினாமா பண்ணீங்களா அப்படின்றது.
ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? 26 அடுத்தது என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல. ஸோ இன்னைக்கு தான் வந்திருக்கேன் கமலாலயத்துல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்காக 1.5 வருஷம் கழிச்சு நான் வந்து கமலாலயத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அந்த தேசிய கொடி ஏற்றும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அண்ணாமலைஜி ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் இன்னைக்கு பார்த்தேன், அதுவும் கமலாலயத்துல. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் சந்திக்கும் போது. எஸ்,
மீண்டும்
ரிசைன் பண்ணிட்டு வரீங்க, அமைச்சர்கள் இடம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதாவது?
ஐயோ எனக்கு சத்தியமா தெரியல. நான் ரிசைன் பண்ணியிருக்கேன். நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னா யாருமே என்கிட்ட சொல்லல. ஆனா ரெசிக்னேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா NCW அந்த பொசிஷன்ல இருக்கும்போது என்னால வேலை செய்ய முடியல. ஸோ அதனால தான் நான் அப்போவே வந்து நட்டாஜி கிட்டேயும் சந்தோஷி கிட்டேயும் அண்ட் அமித்ஷா அவர்கள்கிட்டயும் நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். நட்டாஜி சந்தோஷி நேராக பார்த்து நான் பேசினேன். அப்போவே சொன்னேன் கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ போன வருஷம் போன மாதம் நான் போய் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன். சரி இப்போ கொடுங்கன்னா சொன்னாங்க. ஸோ நான் போன மாதம் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன். நேற்று தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாசம் கழிச்சு தான் அவங்களே ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
தேசிய தலைவர்கள் ஏதாவது அறிவுறுத்தல்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டாங்களா மேடம்? நீங்க ராஜினாமா செய்ய போறேன்னு சொன்ன உடனே
எது
நீங்க இப்போ பொறுப்புல இருந்து ராஜினாமா செய்த போது தேசிய தலைவர்கள், பாஜக தேசிய தலைவர்கள் ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாங்களா?
பொறுப்பிலிருந்து விலகி
இல்லையே, அவங்களுக்கு தெரியும் நான் ராஜினாமா பண்ண போறேன் நான் தெரியும். ஏன்னா ராஜினாமா கடிதம் கொடுக்கும் போது நான் சொல்லி தானே கொடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட பேசணும்னா அவசியமே கிடையாது.
நீங்க ராஜினாமா செய்ததுக்கு பிறகு சமூக வலைத்தளங்கள்ல இப்போ நீங்க கூட நேற்று ட்வீட் போட்டிருந்தீங்க, திமுகவினர் ஏராளமாக பேசுகிறாங்க. என்ன காரணங்க? நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பயம். ஒரு கட்சி சார்பாக பேச முடியாத அளவுக்கு நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். இப்போ கட்சி சார்பாக பேசும்போது எவ்வளவு பேசுவேன்? அந்த பயம் கொஞ்சம் நல்லது, அந்த பயம் இருக்கட்டும். என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடுங்குறாங்கல்ல, அந்த பயம் நல்லது அவங்களுக்கு.
ஓகேங்க, நன்றி.
நான் சிம்பிளான விஷயம் சொல்றேன். மடியில கனம் இருந்தாதான் அந்த பயம் இருக்கும். மடியில எவ்வளவு கனம் இருக்கு அதை திமுக காரங்களுக்கு தெரியும். அந்த பயத்துல தான் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டோம், இதுக்கப்புறம் தான் விளையாட்டு ஆரம்பிக்க போகுது.
ஓகேங்க.